சரி, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன். பொதுவாக பாய்ஸ் எல்லாம் நீங்கள் உட்பட வேலை பார்க்குற அசதியில வந்து சரக்கு அடித்தோம், வேலை பார்க்குற அசதியில வந்து குடிக்கிறோம், எங்கள் அசதி தெரியாமல் இருக்க குடிக்கிறோம் தெரியல. நாங்கள் வேலை பார்க்கையில எவ்வளவு அசதியாக இருக்குது தெரியுமா? அத்தனை துணியை துவைச்சி மிஷின்லயே துவைக்கிறேன். நீங்கள் இந்த பாயிண்ட்டை சொல்லுவீங்க மிஷினில் துவைக்கிறேன்னு. கையில் ஊரில் இருக்கையில 10 நாள் லீவுக்கு போனாலும் சரி, ஒரு வாரம் லீவுக்கு போனாலும் சரி, கையில தான் துணி துவைப்பேன். அப்பப்போ துவைச்சி போட்டுருவேன், அலுப்பு தெரியாது. இங்கே எப்படின்னா நம்ம ஒரு 4 நாள் துணி 3 நாள் துணி துவைச்சு அலசி புழிஞ்சு காய போட்டு எருக்கிறக்குள்ளே நறுங்கு கெடுத்து போயிருது, காலு பிடிச்சி இழுக்குது. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதே எங்க அசதிக்கு வந்து நாங்க ஏதாவது குடிக்க முடியுமா? இல்ல
எம்மா எம்மா இருமா, உங்க அசதிக்கும் சேர்த்து தாம்மா நாங்க குடிச்சிட்டு வரோம். நாங்க குடிச்சிட்டு வர்றது எங்களோட உடம்பு வலிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்தையும் குடிச்சிட்டு வந்து நாங்க புடிச்சு விடுறோம்ல.
என்ன குடிச்சு ம். எங்க புடிச்சு விட்டிய?
ஏன் புடிச்சு விடல? நாங்க புடிச்சு விடாமையா?
எனக்கு எனக்கு
அதுக்கு சேர்த்து தாம்மா குடிச்சிட்டு வர்றோம்.
எனக்கு தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கோட்டர் குடிக்கிறான்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஆப் அடிக்கிறான். எதுக்கு? அந்த இன்னொரு கோட்டர் பொண்டாட்டிக்கும் சேர்த்து வீட்டுல போய் அவளுக்கு நல்லா கை கால் அமுக்கி பணிவிடையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா தூங்குறதுக்கு தான்.
என்ன மனுஷன்?